ENNUVATHELLAM UYARVU. நான் உங்கள் JR. இந்த 2026 காலகட்டத்தில் கூட நிறைய பேருக்கு மேனிஃபெஸ்டேஷன், Law of attraction இதை பத்தி தெரியல. ஈர்ப்பு விதினா என்னன்னா ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் எதை குறித்து தொடர்ச்சியாக சிந்திக்கிறீர்களோ அதை உங்களால் அடைய முடியும். நம்ம லைஃப்ல எதை நாம ஈர்க்கிறோமோ அது நம்மளை தானா வந்து சேரும். இந்த ஒரு விதி மூலமாவே சக்சஸ் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதை பற்றி சொல்ல நிறைய புத்தகங்கள் இருக்கு. பட் Law of attraction பத்தி நான் படித்து நம்ம வாழ்க்கையில பயங்கரமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த 5 புத்தகங்களை பத்தி தான் நான் இன்னைக்கு சொல்ல போறேன். முதல் புத்தகம் the secret, ரகசியம். இந்த புத்தகம் எத்தனையோ பேரோட வாழ்க்கையை மாத்திருக்குங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, கோடிக்கணக்கான பேரோட வாழ்க்கையை இந்த புத்தகம் மாத்திருக்கு. இந்த புத்தகத்துல 3 விஷயம் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. Ask, believe, receive. அதோட எக்ஸ்ட்ராவா ஒரு பாயிண்ட் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த நாளையும் நம்ம சரியா ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஈர்ப்பு விதியை சரியா பயன்படுத்தி நம்மளால மிகப்பெரிய விஷயங்களை அடைய முடியும். இந்த புத்தகத்துல சொல்லப்பட்டுள்ள 3 விஷயங்கள் ஆஸ்க், பிலீவ், ரிசீவ். கேளுங்கள், நம்புங்கள், பெறுங்கள். இதுல நான் சின்னதா ஒரு விஷயம் விடுபட்டு போயிருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதுதான் action. Ask, believe, action, receive. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க, அது எனக்கு நடக்கும் அப்படின்னு கண்டிப்பா நம்புங்க. அதற்கான ஆக்ஷன் ஐட்டம், செயல்களை செய்ய ஆரம்பிங்க. கண்டிப்பா தானா அது உங்களை வந்து சேரும். நிறைய பேருக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, நமக்கு என்ன வேணும் அப்படின்னு தெளிவா நமக்கே சொல்ல தெரியறது இல்லை. எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்கா சொல்லுங்க. அதை பிரபஞ்சத்துக்கிட்ட சரியா கேளுங்க. நீங்க கேட்டா மட்டுமே போதும், பிரபஞ்சம் கொடுக்க தயாரா இருக்கு. இது பற்றி கூட ஒரு கதை இருக்கு. ஒரு முறை மகாபாரத போரெல்லாம் முடிஞ்ச பிறகு கிருஷ்ணர்கிட்ட ஒருத்தர் கேள்வி கேட்கிறார். சூதாட்டத்துல தர்மர் தன்னுடைய செல்வத்தை இழந்தார், நாட்டை இழந்தாரு, தம்பிகளை இழந்தார், தன்னுடைய மனைவியை கூட இழந்துட்டார். அதன் பிறகு அவருடைய மனைவி பாஞ்சாலி சபைக்கு கூட்டிட்டு வரப்பட்டு அவளுடைய சேலை துகிலுரிக்கப்பட்டது. ஆனா கிருஷ்ணா, கரெக்டா அந்த நேரத்துல அவளுக்கு நீ தொடர்ந்து ஆடையை கொடுத்து அவளோட மானத்தை காப்பாத்தின. கடைசி நேரத்துல திரௌபதிக்கு உதவி பண்ணி அவளை காப்பாத்துறதுக்கு பதிலா முதல்லயே தர்மருக்கு உதவி பண்ணி அவரையே காப்பாத்திருக்கலாமே. அவரோட செல்வத்தை காப்பாத்திருக்க வேணாம், அவரோட நாட்டை காப்பாத்திருக்க வேணாம், அட்லீஸ்ட் அவரோட மனைவி முதல்ல அவமானப்படாம காப்பாத்திருக்கலாமே அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு கிருஷ்ணர் என்ன பதில் சொன்னார்னா, பாஞ்சாலி துகிலுரிக்கப்படும் போது கிருஷ்ணா என்னை காப்பாத்து அப்படின்னு என்னை கேட்டா, நான் காப்பாத்துவேன்னு முழுசா நம்புனா, உடனே நான் அவளை காப்பாத்துனேன். அதே மாதிரி தர்மரும் என்னை மதிச்சு என்ன கேட்டிருந்தா நான் அவரை காப்பாத்திருப்பேன். ஆனா தர்மரோ நான் இந்த மாதிரி சூதாடுற விஷயம் கிருஷ்ணருக்கே தெரியக்கூடாது அப்படின்னு நினைச்சார். ஒருவேளை தர்மர் என்னை சூதாட கூப்பிட்டிருந்தா எப்படி துரியோதனனுக்கு பதிலா சகுனி ஆடி ஆட்டத்தை ஜெயிச்சாரோ அதே மாதிரி தர்மருக்கு பதிலா நான் ஆடி அந்த சூதாட்டத்தை ஜெயிச்சு கொடுத்திருப்பேன். ஆனால் தர்மர் என்கிட்ட கேட்கலையே அப்படின்னு சொன்னாரு கிருஷ்ணர்.
ஆஸ்க். நம்மளோட நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் கேட்காம இருக்கிறது தான். அவங்க கிட்ட உதவி கேட்க தயங்காதீங்க. அவங்க தர்றாங்க தரல அது ரெண்டாவது விஷயம், ஆனா கேளுங்க. அதே மாதிரி தான் நாம உதவி கேட்க வேண்டிய முதல் ஆள் இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்ச சக்தி கிட்ட நீங்க என்னென்ன கேட்குறீங்களோ அது அத்தனையும் உங்களுக்கு தர தயாரா இருக்கு. நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத செல்வத்தை, பிசினஸை அது உங்களுக்கு தரும். ஆனா பிரபஞ்சத்துக்கிட்ட தயங்காம கேளுங்க. உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு தெள்ள தெளிவா உங்களுக்கு தெரியணும். இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நான் என்ன அச்சீவ் பண்ணணும், இந்த ஒரு மாசத்துக்குள்ள நான் என்னென்ன பண்ணிருக்கணும், இந்த ஒரு வாரத்துக்குள்ள எனக்கு என்னென்ன வேணும், இன்னைக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு தெள்ள தெளிவா பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். அதுதான் முதல் பாயிண்ட், ஆஸ்க். ரெண்டாவது பாயிண்ட், பிலீவ். இதெல்லாம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு முழுசா நம்புங்க. உங்களால மாசம் எவ்வளவு சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நான் ஒரு கேள்வியை கேட்டபோது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நம்பரை சொன்னாங்க. என்னால மாசம் 30,000 சம்பாதிக்க முடியும், என்னால மாசம் 50,000 சம்பாதிக்க முடியும் அப்படின்னு. ஆனா நான் இப்ப சொல்றேன், உங்களால கண்டிப்பா ஒரு மாசத்துக்கு 3 லட்சத்துல இருந்து 5 லட்சம் வரைக்கும் கூட சம்பாதிக்க முடியும். இந்த உலகத்திலேயே இதுவரை இல்லாத ஒரு அற்புதமான காலகட்டத்துல நாம இப்ப வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு காலகட்டத்துல மாசத்துக்கு 3 லட்சம் சம்பாதிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் ஆயிப்போச்சு. சிலருக்கு இது ஒரு வருஷத்துல நடக்கலாம், சிலருக்கு 3 வருஷத்துல நடக்கலாம், சிலருக்கு 5 வருஷத்துக்கு பிறகு கூட நடக்கலாம். ஆனால் கண்டிப்பாக உங்களாலையும் மாசத்துக்கு 3 லட்சத்துல இருந்து 5 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்க முடியும். அதை நீங்க முழுசா நம்புங்க. இதை நான் சொல்லும்போது அவ்வளோலாம் என்னால் சம்பாதிக்க முடியாது அப்படின்னு நிறைய பேர் அதை நம்புறதுக்கே பயந்தாங்க. முதல்ல நம்புங்க, என்னாலையும் அவ்வளோ சம்பாதிக்க முடியும் அப்படின்னு. பிறகு அதற்கான வழிகள் தானா பிறக்கும். அந்த மாதிரி உங்களுடைய எண்ணங்களும் இலக்குகளும் பெருசா இருந்தா செயல்களும் பெருசா இருக்கும். நாம மாசம் 5 லட்சம் சம்பாதிக்கணும் அப்படின்னா அப்போ நாம எவ்வளவு நேரம் வேலை பார்க்கணும், எவ்வளவு உருப்படியான விஷயங்களை செய்யணும் அப்படின்னு செயல்கள்ல இறங்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுடைய செயல்கள் ஒவ்வொன்றும் பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் ஆகி உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை தரும். Ask, believe, action, receive. உங்களால இப்படி சீக்ரெட் புத்தகத்தை படிக்க முடியல அப்படின்னா ஒரு 90 நிமிடங்கள் ஓடக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்ரி இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அது இந்த சீக்ரெட் புத்தகத்தை பத்தி அப்படியே படமா இருக்கும். கண்டிப்பா அதையாவது பாருங்க, உங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்படும். நீங்கள் ஏற்கனவே அந்த காணொலியை பார்த்திருந்தா கூட இந்த புது வருஷத்துல 2026 டைம் எடுத்து திரும்ப ஒரு முறை அதே படத்தை திரும்ப பாருங்க. யூஎஸ்ல எனக்கு தெரிந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் குரூப் ஒன்று இருக்கு. அவங்க ஒவ்வொரு புது வருஷம் பிறந்த உடனே அந்த வீக்கெண்டு குரூப்பா உட்காந்து இந்த படத்தை பார்ப்பாங்க. அதுல உள்ள சில விஷயங்களை பத்தி திரும்ப பேசுவாங்க. ஒவ்வொரு வருஷம் பார்க்கும்போது இது எனக்கு புதுசா இருக்கு, புது அனுபவத்தை கொடுக்குது, நான் ஒரு புது விஷயத்தை இந்த படத்துல இருந்து இன்னைக்கு கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் இதற்கு முன்னாடி எத்தனையோ தடவை பார்த்திருந்தாலும் எனக்காக இந்த புது வருஷத்துல அந்த படத்தை ஒருக்கு திரும்ப பாருங்க. அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
ரெண்டாவது point, good vibes good life. Law of அட்ராக்ஷன்ல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு புத்தகம் அப்படின்னா அது இந்த குட் வைப்ஸ் குட் லைஃப் புத்தகம் தான். இதுல லா ஆஃப் வைப்ரேஷன், அதிர்வு விதி அப்படின்னு ஒரு விஷயத்தை பத்தி சொல்லியிருப்பாங்க. அது இன்னும் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஒவ்வொரு நபர்கள்கிட்டையும் ஒவ்வொரு விதமான அதிர்வுகள் இருக்கும். முடிந்தவரை உங்களை விட உயர்ந்த அதிர்வுகள் கொண்ட நபர்கள் கிட்ட பழக ஆரம்பிங்க. நீங்க எந்தெந்த விஷயத்த செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதே போல ஒத்த சிந்தனை உள்ள நபர்கள் கிட்ட உங்களுடைய தொடர்புகளை வச்சுக்கோங்க. ஒத்த சிந்தனை உள்ள நபர்களோட பழக ஆரம்பிங்க. உதாரணத்துக்கு இப்ப நான் ஒரு IAS exam clear பண்ணும், இல்ல TNPSC exam clear பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போ நான் தியேட்டர்ல உட்காந்து நான் UPSC exam clear பண்ணும், TNPSC exam clear பண்ணும் அப்படின்னு சொன்னா அது எவ்வளவு முட்டாள்தனமா இருக்கும். தியேட்டர் வைப்ரேஷன் வேற, எக்ஸாம் வைப்ரேஷன் வேற இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம என்ன வைப்ரேஷன்ல இருக்கோமோ அதே வைப்ரேஷன்ல இருக்கக்கூடிய நபர்களோட பழக ஆரம்பிங்க. எனக்கும் அந்த மாதிரி ஆசை தான். ஆனால் அந்த மாதிரி உயர்ந்த அதிர்வுகள் கொண்ட என்னோட சிங்க் ஆகுற வைப்ரேஷன்ல இருக்க அந்த நபர்களை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு நிறைய கம்யூனிட்டி இருக்கு, யூடியூப் வீடியோஸ் இருக்கு, அதெல்லாம் பார்க்கலாம். நீங்க வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ அது சம்பந்தமான வாட்ஸ்அப் குரூப்ல இருங்க, அது சம்பந்தமான யூடியூப் வீடியோஸ் பாருங்க. ஜிம்முக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ அது சம்பந்தமான கம்யூனிட்டியில இருங்க, அது சம்பந்தமான வீடியோஸ் பாருங்க. இந்த மாதிரி நிறைய ஓப்பன் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி இருக்கு, குரூப்ஸ் இருக்கு. அந்த மாதிரி ஆட்களோட இருக்கும்போது, அந்த மாதிரி குரூப்ல நீங்க இருக்கும்போது, அவங்களோட வாட்ஸ்அப் மெசேஜ் பார்க்கும்போது, யூடியூப் வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கும்போது உங்கள்கிட்ட ஒரு நல்ல வைப்ரேஷனை தக்க வச்சுக்க முடியும். என்ன இலக்கை அடைய நினைக்கிறீங்களோ அது சார்ந்த அதிர்வுகள் உள்ள மனிதர்களோடு பழகுங்க. அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வைப்ரேஷனை எப்படி இன்னும் பல மடங்கா பெருக்கிறது அப்படின்னு இந்த புத்தகத்துல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. குட் வைப்ஸ் குட் லைஃப் நல்ல புத்தகம். தமிழ்ல கூட இந்த புத்தகம் கிடைக்குது. நல்ல அதிர்வுகள், நல்ல வாழ்க்கை. மூணாவது புத்தகம் த அல்கெமிஸ்ட், ரசவாதி. இது வந்துட்டு ஒரு கதை புத்தகம் தான். ரொம்ப ரொம்ப குட்டி புத்தகம், ஆனால் அவ்வளவு சூப்பரா இருக்கும். இந்த கதையோட ஹீரோ ஒரு புதையலை தேடி போறாரு. அந்த புதையல் அவருக்கு கிடைச்சதா கிடைக்கலையா, அந்த புதையலை தேடி போற வழியில அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் என்னென்ன, அதன் மூலம் அவர் என்னென்ன கத்துக்கிட்டான் அப்படின்னு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கும். இது ஒரு சாதாரண கதை புத்தகம் தான். சில நேரங்கள்ல நான் புது புத்தகங்களை வாசிக்க மாட்டேன். நான் படிச்ச புத்தகத்தையே திரும்ப திரும்ப வாசிப்பேன். அதுல முதல் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு புத்தகம்னா ரசவாதி அப்படின்ற இந்த புத்தகம் தான். ஒவ்வொரு முறை படிக்கும் போதும் ஒவ்வொரு புது அனுபவம் நமக்கு கிடைக்கும். இது வரைக்கும் நீங்க இந்த புத்தகம் படிக்கல அப்படின்னா கண்டிப்பா ரசவாதி புத்தகத்தை படிங்க. கண்டிப்பா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையானதை உங்க காலடியில கொண்டு வந்து சேர்க்கும். நாலாவது புத்தகம் Think and Grow Rich, the law of attraction, manifestation, இதற்கெல்லாம் ஒரு பைபிள் அப்படின்னு இந்த புத்தகத்தை சொல்லலாம். இந்த புத்தகம் கிட்டத்தட்ட அமெரிக்கர்களுடைய வாழ்க்கையே மாத்திருக்கு, அவங்களோட மைண்ட் செட்டை மாத்திருக்கு. இன்னைக்கு அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் இருக்கு அப்படின்னா அதற்கு இந்த புத்தகமும் ஒரு காரணம் அப்படின்னு ஒரு ரிசர்ச் சொல்லுது. கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட வெற்றி பெற்ற மனிதர்களை ஆராய்ச்சி செய்து 20 வருஷம் ரிசர்ச் பண்ணி இந்த புத்தகத்தை ஆத்தர் எழுதியிருக்கிறாரு. ஈர்ப்பு விதி அப்படின்றது கடவுளே எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டதில்லை, பிரபஞ்ச சக்தி கிட்ட பெக் பண்றது கிடையாது. எனக்கு நல்லதே நடக்கும் முழுசா நம்பி அந்த உணர்வுகளோடு வாழ்வது. ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சன் எப்படி யோசிப்பான், அவன் எப்படி வாழ்வான், அவனுக்கு என்ன மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும் அப்படின்ற அந்த மைண்ட் செட்டை நமக்குள்ள கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நாம நினைக்கிறதெல்லாம் தானா நடக்கும் அப்படின்னு சொல்றது தான் இந்த புத்தகம். இதுல சொல்லப்பட்டுள்ள விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ப்ராக்டிக்கலா இருக்கும். நீங்க பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த புத்தகத்தை வாசிங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு புத்தகம். இந்த புத்தகம் தமிழ்ல கூட கிடைக்கும். ஐந்தாவது மிகச்சிறந்த புத்தகம் கிரியேட்டிவ் விசுவலைசேஷன். எதையுமே விசுவலா இமேஜின் பண்ணி பாருங்க. இப்ப நான் பணக்காரனாவேன், பணக்காரனாவேன், பணக்காரனாவேன் அப்படின்றது ஒரு டெக்ஸ்ட் மாதிரி வெறும் வார்த்தைகளா இருக்கு. அதுவே நான் இப்போ துபாயில மிகப்பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு உங்க மனக்கண்ணில் விசுவலைஸ் பண்ணி பாருங்க. எனக்கு பேரும் புகழும் கிடைக்கும் அப்படின்றது வெறும் வார்த்தைகளா இருக்கு. அதுவே ஒரு மண்டபத்துக்குள்ள நீங்க நுழைஞ்சதும் அந்த மண்டபத்துல உள்ள எல்லாரும் எந்திரிச்சு நின்று உங்களை வரவேற்கிறாங்க. ஒரு 5000 பேர் இருக்க மேடையில நீங்க பேசிட்டு இருக்கீங்க, எல்லாரும் உங்க பேச்சை ரசிச்சு கேட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் உங்க மனக்கண்ணில் விசுவலைஸ் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி உங்க லைஃப் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி விசுவலைசேஷன் இமேஜ் கிரியேட் பண்ணுங்க. இன்னைக்கு இருக்கிற ஏ இமேஜ் ஜென்ரேஷன்ஸ் மூலமா உங்களோட போட்டோ வச்சு இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஏ இமேஜை ஜென்ரேட் பண்ண முடியும். இந்த மாதிரி விஷுவலான இமேஜஸ் பார்க்கும்போது உங்களுக்கு அது ரியல் லைஃப்ல இன்னும் சீக்கிரமாவே நடக்கும். முந்தி மனக்கண்ணில் விசுவலைஸ் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இன்னைக்கு அதை நீங்க ஒரு இமேஜாவே கிரியேட் பண்ணிக்க முடியும். உங்க மனசுல உள்ள ஆசைகளுக்கு ஒரு வடிவம் கொடுத்தா அதை இமேஜா மாத்திட்டீங்க அப்படின்னா அதன் பிறகு அதற்கான செயல்களை செய்ய ஆரம்பிச்ச உடனே அதற்கு உயிரும் வந்துடும். அது ரியலாகவே உங்க லைஃப்லேயே நடக்கவும் செய்யும். இதை பத்தி தான் இந்த கிரியேட்டிவ் விசுவலைசேஷன் அப்படின்ற புத்தகத்திலையும் சொல்லியிருக்காங்க. இதுவும் ஒரு சூப்பரான புத்தகம். ட்ரீம் பிக் அச்சீவ் பிக் ENNUVATHELLAM UYARVU.